வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ ஒரு பெரிய புயலே அடிச்சிட்டு இருக்கு. ரெண்டு முக்கிய தலைவர்களுக்கு நடுவுல நடக்கிற இந்த வார்த்தை போரையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களையும் தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். அவர் நடு ரோட்டில் நிற்பார். TTV Dhinakaran எடப்பாடி பழனிசாமியை பத்தி சொன்ன இந்த ஒரு வரிதான் வரப்போற ஒரு பெரிய அரசியல் போரோட முதல் எச்சரிக்கை மணி மாதிரி இருக்கு. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒரு நேரடியான சவால்னே சொல்லலாம். சரி, முதல்ல இந்த மோதல் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். இது முழுக்க முழுக்க வார்த்தைகளால ஆரம்பிச்ச ஒரு போர். ரெண்டு பக்கமும் ரொம்ப கடுமையான அறிக்கைகள் பரிமாறப்பட்டுச்சு. ஒரு பக்கம் TTV Dhinakaran EPS ரொம்ப கடுமையா தாக்கி பேசுறாரு, அவருக்கு இனிமே ஒண்ணுமே மிஞ்சாதுன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தன்னோட கோட்டையை ரொம்ப உறுதியா பாதுகாக்கிறாரு, அதிமுகவை யாராலையும் அழிக்க முடியாதுன்னு பதிலடி கொடுக்கறாரு. இது ரெண்டு தலைவர்களுக்குமான ஒரு பலப்பரீட்சை மாதிரி மாறிடுச்சு. பாத்தீங்களா, இது வெறும் பாதுகாப்புக்காக சொல்ற வார்த்தைகள் இல்ல, இது ஒரு பகிரங்க சவால். இபிஎஸோட பேச்சை கேட்டா தன்னையோ இல்ல தன்னோட கட்சியையோ யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாதுங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தெரியுது. ஆனா இந்த வார்த்தை போருக்கு பின்னாடி பல வருஷமா அமைதியா இருந்த ஒரு பழைய வழக்கு இப்போ மறுபடியும் திறக்க வருது. அந்த வழக்கு தான் kodanadu வழக்கு. ஆமா, இது வெறும் ஒரு பழைய வழக்குன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது இப்போ ஒரு சக்தி வாய்ந்த புதிய அரசியல் ஆயுதமா மாறியிருக்கு. இந்த ஒரு வழக்கம் மறுபடியும் விசாரிக்க ஆரம்பிச்சா அது தமிழ்நாட்டு அரசியல் களத்தையே தலைகீழா மாத்தி போடுற சக்தி கொண்டதுன்னு பேசிக்கிறாங்க. அது என்ன வழக்குன்னு நீங்க கேட்கலாம். கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கொடூரமான கொலை மற்றும் கொள்ளை வழக்கு இது. அரசியல்ல பழைய காயங்களை கிளறதுங்கிறது எதிராளிய நிலைகுலைய வைக்கிற ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். அதுதான் இப்போ நடக்கிறதா தெரியுது. இந்த வழக்கு மறுபடியும் திறக்க வந்ததால ஒரு முக்கியமான அரசியல் கூட்டணியில பெரிய விரிசல் விழுந்ததா சொல்லப்படுது. அதுதான் பாஜக கூட இருந்த உறவுல ஏற்பட்ட திருப்பம். kodanadu வழக்குனால அழுத்தம் அதிகமாக EPS தன்னோட கூட்டாளியான பாஜக கிட்ட உதவி கேட்டதா சொல்லப்படுது. அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அவர் பாஜகவோட காலில் விழுந்தார்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஆனா அங்கிருந்து கிடைச்ச பதில் ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருந்திருக்கு. தூக்கி வச்சு பேசுனீங்க, அப்புறம் காலால் எட்டி உதைச்சிங்க, இந்த வார்த்தைகள்ல உதவிக்கான அறிகுறியே இல்ல. அதுக்கு பதிலா ஒரு கடுமையான நிராகரிப்பும் துரோகம் பண்ணிட்டீங்கன்னு சொல்ற குற்றச்சாட்டும் தான் வெளிப்படுது. இதுதான் கதையோட திருப்புமுனை. உதவி மறுக்கப்பட்டது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பாஜக நேரடியா இபிஎஸ்க்கு எதிராக ஒரு சோதனையை தொடங்குனதாகவும் சொல்லப்படுது. பாருங்க, ஒரு காலத்துல கூட்டாளியா இருந்தவங்க இப்போ எதிரியா பார்க்கப்படுறாங்க. இந்த எல்லா அரசியல் மோதல்களோட விளைவா அதிமுகவோட ஆன்மாவா நினைக்கப்படுற அதோட சின்னமே உடைஞ்சு போனதா ஒரு சித்திரம் முன்வைக்கப்படுது. அதிமுகனாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது இரட்டை இலை சின்னம் தான். அது வெறும் ஒரு சின்னம் இல்ல, லட்சக்கணக்கான தொண்டர்களோட உணர்வு. ஆனா இப்போ அந்த உணர்வே சிதைக்கப்பட்டுடுச்சுன்னு ஆதாரம் சொல்லுது. இந்த சிதைவு எப்படி நடந்துச்சுன்னு பாப்போமா? முதல்ல Sasikala ஒரு இலைய பிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் o panneerselvam இன்னொரு இலையை எடுத்துட்டு போயிட்டாரு. கடைசியா செங்கோட்டையன் மிச்சம் இருந்த காம்புல பாதியை எடுத்துட்டு திமுகவிலேயே சேர்ந்துட்டதா சொல்லப்படுது. இப்படியாக கட்சி துண்டு துண்டா ஆயிடுச்சு. இப்போ கட்சி இந்த அளவுக்கு சிதைஞ்சு போனதுக்கு அப்புறம் EPS கையில உண்மையில என்னதான் மிச்சம் இருக்குன்னு ஒரு கேள்வி இயல்பாவே எழும்புது.
அரை காம்பை வைத்துக்கொண்டு என்னத்தை புடுங்க போறீங்க? இதுதான் இப்போ இபிஎஸ்ஐ நோக்கி வீசப்படுற கடைசி சவால்னு சொல்லப்படுது. அவரோட அதிகாரம் உண்மையிலே சிதஞ்சு போச்சாங்கிற கேள்விய இது ரொம்ப அழுத்தமா எழுப்புது.
அப்போ கட்சி சிதஞ்சு கூட்டணிகளும் முறிஞ்சு போனதா சொல்லப்படுற இந்த நிலைமையில எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் எதிர்காலம் என்னவாகும்? இது ஒரு தலைவரோட தனிப்பட்ட போராட்டமா, இல்ல ஒரு பெரிய கட்சியோட முடிவோட தொடக்கமா? இதுக்கான பதில காலம் மட்டும்தான் சொல்ல முடியும்.